நான் கடவுளின் அவதாரம் பத்தென்றால் ஒரு குணத்தின் பத்து நிலை கொண்டு ஒன்றாகின்றது. எதன் குணம் ஒன்றாகின்றதோ அது ஓர் தெய்வமாகின்றது என்பதனை நாம் எல்லாம் அறிந்து உணர்ந்து நாம் எத்தனை கோடி சரீரங்களை கலந்து கடந்து நாம் இன்று நமது உயிர் மனிதனாக உருவாக்கின்றதை உருவ அமைப்பில் நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இன்ன தெய்வம் என்று சொல்லப்படும் போது அது வாகனங்கள் அமைத்து பரிவாகனம், பன்றி வாகனம், நரி வாகனம் என்று இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கு தக்கவாறு வாகனங்கள் வைத்து பத்து நாள் விழாக்களை கொண்டாடுவார். ஏனென்றால் இந்தந்த உடல்களிலிருந்து ஒன்றை காக்க ஒன்று, ஒன்றை காக்க ஒன்று என்ற நிலைகளில் இப்படி பல ஞானத்தின் வழிகொண்டு இந்த உணர்வின் அலைகள் அது ஒரு தெய்வமாக இருந்து தீமைகளை நீக்கிடும் அருள் உணர்வு பெற்ற இந்த தெய்வங்கள் என்பதற்காக உருவச்சிலை அமைத்து பத்து நாள் விழாக்களையும் கொண்டாடும்படி செய்யணும். நாம் இப்படியெல்லாம் வந்தோம் என்று. ஆக அந்த தெய்வத்தின் உணர்வுகளை இப்படி நூறு உண நூறு குணங்கள் நாம் நூறு உணர்வு குணங்கள் சேர்த்து ஒரு மனிதனாக உருவாக்க காரணமானது. ஆனால் ஒவ்வொன்றும் பத்தென்று வரும்போதும் நூறுக்கும் ஆயிரம் ஆகின்றது. அதுதான் ஆயிரம் நாமாவளிகளை பற்றி ஆலயங்களில் சொல்வார். நாம் இதையெல்லாம் பெற்றுதான் நாம் மனிதனாக உருவாக்க காரணமானது என்று மனிதனை தெரிந்து கொள்வதற்காக ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றை ஒன்று கொன்று ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றொன்றாக மாறினது என்பதற்குத்தான் நாமாவளிகளை சொல்வார்கள். அவர் சொல்றவங்களுக்கு நாமாவளி சொல்றவங்களுக்கு தெரியுமா தெரியாது. அந்த காளி இந்த காளி அந்த இது இந்த காளி என்று சொல்லிட்டு வரிசை சொல்லிட்டு வருவாங்க. அந்த தெய்வங்களை பேரை சொல்லி நாமாவளி சொன்னோம்னா, இந்த விஷயத்தை சொன்னோம்னா நமக்கு நல்லது நடக்கும் என்றுதான் அவருடைய உணர்வுகளும் குணங்களும். நாம் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு உணர்வுகளும் எப்படி இந்த நிலை ஆனது என்பதனை ஒரு தெய்வத்தை நாம் உருவாக்கி இந்த மனிதனை உருவாக்க காரணமானது என்பதனை உணர்த்துவதற்குத்தான் ஆலயங்களை அமைத்து சிலைகளை வடித்து அந்த நல்ல குணங்களை எப்படி நாம் நுகர்தல் வேண்டும், நம் உடலை சேர்த்து வைத்தல் வேண்டும் என்று இந்த மனிதனின் ஆறாவது அறிவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஆறாவது அறிவை பெற்று தெரிந்த மனிதன், சாதாரண மக்களும் இந்த சிலை உருவை பார்த்து இந்த தெய்வம் நல்லது செய்யும் என்ற இந்த உணர்வை நுகர்ந்தால், அந்த உணர்வை நுகர்ந்து நாம் அதே போல சொல்லும் செயலும் செயல்படும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் தெய்வமாகின்றது. ஆக நாம் அந்த நல்ல குணத்தின் தெய்வ நிலைகளை பெறச் செய்வதற்குத்தான் இந்த சிலை வடிவு நிலைகளை அன்று ஞானிகள் கொடுத்தனர். ஆகவே நல்ல மனிதனை உருவாக்க இந்த தெய்வம் எப்படி என்ற நிலை காட்டப்படும் போது நூறு விதமான குணங்கள், அதற்குத்தான் நூறு வித சக்திகளாக வடிவமைத்து பெண்பாலாக வடித்து ஆண்பாலாக வடித்து காட்டுகின்றன. அதாவது இன்று நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பல பல தீமைகளை அகற்றி தீமைகளை அகற்றிய உணர்வு பெற்றவன் ஆறாவது அறிவு கொள்ளும் போது நாம் முருகன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் எத்தனையோ வகை பெயர்களை வைக்கின்றனர். ஆனால் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நாம் எப்படி காரண பேர் வைத்து நாம் அறியும்படி செய்தார்கள் என்பதை நாம் உணர்வோம். நாம் பல கோடி சரீரங்களின் தீமையை நீக்கிடும் உணர்வின் தன்மை நாம் பெற்ற பின் இந்த ஆறாவது அறிவு மனிதன் உடலில் பெறுகின்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆகவே பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கி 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 இந்த உடலுக்குள் ஆனப்பின் இந்த தீமைகளை நீக்கிடும் சக்தி பெறுகின்றது. அதுக்குத்தான் சரகண பவா குகா, தீமைகளை சரணமடையும் இந்த சக்தியாக உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து நாம் எதை இருந்தாலும் நன்மை தீமைகள் அறிந்து கந்தா கடம்பா அப்படின்னா நம்ம உடல் எப்படி தீமையை நீக்குதோ அதை நீக்கி நல்லவைகளாக உருவாக்க தெரிந்து கொண்டோம். கடம்பா உருவாக்கி அதன் தெளிந்த மனதாக வாழ்க்கை வாழச் செய்யக்கூடியவன் கார்த்திகேயா என்று இப்படி காரணப்பேர் வைத்து நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை காத்திடும் உணர்வுகள் சேர்த்து சேர்த்து நூறு குணங்கள் ஒன்றாக்கி தீமைகளை நீக்கிடும் உடலாக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வந்த நஞ்சினை வெளியாக்கி நல்ல மகிழ்ச்சி பெறும் உணர்வின் தன்மை அறியும் அறிந்திடும் அறிவாக வைத்தது. இது ஆண்பால். அப்ப பல கோடி தீமைகளை நீக்கிடும் உணர்வின் தன்மை பெற்ற நாம் தீமைகளை நீக்கும் வலிமை பெற்றது நமது உடல். தீமைகளை நீக்கிடும் அந்த உணர்வு பெற்றது அந்த உணர்ச்சிகள், அந்த பெண்பால் சக்தி. அதான் வலிமை மிக்க சக்தி மனிதன் உடலிருந்து நஞ்சை மலமாக்கும் நிறைவேற்பது ஆண்பால் ஆகின்றது. அதிலிருந்து இந்த உணர்வின் அறிவாக இருப்பது பெண்பால் ஆகின்றது. அதற்கு காரணப்பேர் என்ன வைக்கின்றனர்? வள்ளி, வலிமை மிக்க சக்தி. அதற்குத்தான் பெண்பாலாக வைக்கின்றனர் வள்ளி. அந்த வலிமை மிக்க சக்தி கொண்டுதான் அந்த வலிமை மிக்க சக்திகளை நாம் பெற முடியும். அதாவது அகசின் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமாகி தீமைகளை நீக்கிடும் அந்த வலிமை மிக்க சக்தி பெற்று துருவ நட்சத்திரமானார் என்பதனை மனிதனின் அறிவில் தெரிந்து கொண்ட ஞானிகள் இதை நமக்கு அறிவிக்க அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. அது பதிவாக்கிவிட்டால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற முடிகின்றது. எப்படி உருவமாக்கி அருவ நிலைகளை பெறுவதற்கு காட்டினரோ, ஞானிகள் தன்னுள் கண்டு உணர்ந்த உணர்வின் தன்மையை முருகனாக வடித்தமைத்து உயிரினுள் தோன்றி பல தீமைகளையும் கொடுமைகளையும் வென்று விஷத்தின் ஆற்றலை மாற்றி ஒளியின் சரீரமாக பெற்றது. பாம்பினங்களோ தன் உடலிலே விஷமாகும் விஷத்தை பாய்ச்சி இன்னொரு உடலில் ஊடுருவச் செய்து அந்த விஷத்தின் இயக்கமாக அந்த உடலில் உள்ள விஷமும் இதை பாய்ச்சி இதனுடன் ஐக்கியமாக்கி அதை விழுங்கப்படும் போது ஜீரணித்து இது உணர்வின் தன்மை தனக்குள் மீண்டும் விஷத்தின் பெருக்கமாகி அதன் உணர்வின் தன்மை வலியா வலிமையாகப்படும் போது அது உறையும் தருணம் வந்தால் நாகரத்தினமாக மாறுகின்றது விஷத்தன்மையும். இதை போல பல விஷத்தின் தன்மை அதை அடக்கி அதை உணர்வின் தன்மை ஒளியாக எப்படி மாற்றுகின்றதோ, இதை போல பல கோடி சரீரங்களில் நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் தீமைகளை நீக்கி நீக்கி பழகிய இந்த உணர்வுகள் நாம் உடல் அமைப்பாகி நஞ்சினை மலமாக மாற்றி வலிமைமிக்க சக்தி கொண்டு நஞ்சினை நீக்கிடும் அந்த சக்தி பெற்றது நமது மனிதன். ஆனால் அதை வலிமை மிக்க சக்தி பள்ளியேற்று இதே போல அகஸ்தியன் தன் ஆழ்நில் நஞ்சினை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாறினார். அந்த ஒளியின் தன்மை பெற்ற பின் இந்த வலிமை மிக்க சக்தி கொண்டுதான் நாம் அதை பெற முடியும். ஆகவே அதை பெற வேண்டும் என்று நாம் அந்த இயக்கத்தை படித்தால் இதான் ராமாயணத்தில் வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு பிரம்மகுரு. எதை எண்ணி ஏங்கி பெற வேண்டும் என்று அந்த கவர்ச்சியின் உணர்வை செலுத்துகின்றானோ தான் வசிஷ்டர். ஏனென்றால் வசிஷ்டர் என்றால் இப்ப உதாரணமாக துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவரும் உணர்வினை சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் வெப்பம், காந்தம், விஷம். காந்தம் கவர்ந்து அந்த தன்னுடன் இணைத்துக் கொண்ட பின் பரபிரம்மம் அது வசிஷ்டர். அது கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அந்த அணுவின் சக்தியாக இயங்கத் தொடங்குகின்றது. அது பரபிரம்மமாகின்றது. எப்போது இருளை நீக்கி ஒளியாக மாற்றும் திறன் பெற்றது துருவ நட்சத்திரம். இதன் உணர்வை கவர்ந்து கொண்ட பின் இதன் உணர்வு ஒளியாக இயக்குவது ஞானம். ஆக வசிஷ்டர் என்ற நிலை வந்தாலும் இங்கே பரபிரம்மமாகும்போது அணுவில் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. எந்த ஞானத்தை தன்மை கொண்டு ஒளியானானோ அந்த உணர்வின் ஞானம் நமக்குள் வரும். இந்த அணுவின் தன்மை எடுத்துக்கொண்டால் காயத்ரி. ஆக இந்த உணர்வு யார் நுகர்ந்தாலும் பிறகு தீமைகளை எண்ணி அந்த வலிமை கொண்ட சக்தியாக மாற்றும். ஒரு மனிதன் வேதனைப்பட்டு வெளிப்படுகிறான் என்றால் அதே வெப்பம், காந்தம், விஷம் என்ற உணர்வுகளின் இந்த வேதனை உணர்வுகளை அந்த காந்தம் கவர்ந்து தன்னுடன் இணைத்துக் கொண்டால் பரபிரம்மம். பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆக அவன் வேதனைப்பட்ட உணர்ச்சியின் ஞானமாக எவர் உடலை சேர்ந்தாலும் அதை இயக்கும். ஆகவே பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அதன் அதன் உணர்வாக அந்த அணு இயக்கப்பட்டால் காயத்ரி. என்னால் வேற எது நபரும் அது தன் உணர்வின் இயக்கமாக அது இயக்கும் என்பது ஞானிகள் சாதாரண மகனும் இதை உணர்ந்தறிய காரணப்பேர்களை வைத்து எது எதனுடன் இணைக்கப்படும், எதன் வழியில் நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்று பெற வைத்தனர். இப்ப விஞ்ஞானி ஒரு பொருளின் தன்மை கண்ட பின் அவன் காரண பெற வைத்து என்னென்ன நிலைகளை கலக்கப்படும் போது இன்ன இன்னதுதான் இன்னது செய்யும் என்று அணு ரீதியிலே தெரிந்து இது செயல்படுத்த பின் இது இதைக்கு காரணமாகும், இந்த காரண உணர்ச்சிகள் மற்றதை உருவாக்கும் என்று இப்ப திரவகப் பொருள்களை எடுக்கப்படும் போது பல திரவங்களை சேர்த்து சிறுநீரில் இதை ஊற்றி காய்ச்சப்படும் போது சிறுநீரில் உள்ள சக்கரை சத்தின் அளவுகோலை காட்டுகின்றது. ஒரு விஞ்ஞான அறிவு கொண்டு ரத்தத்தில் உள்ள சக்கரை சத்தை காட்டுகின்றது. ஏனென்றால் இவன் விஞ்ஞான அறிவு கொண்டு அதை செயல்படுகின்றான். ஆகவேதான் இந்த இயக்கத்தின் உண்மையின் உணர்வை சாதாரண மனிதனும் அறிந்து உணர்வதற்காக அந்த அணுவின் வலிமை காயத்ரி என்றும் அதன் செயலாக்கமே அதிகம், அதை வலுவாக இயக்கும். ஆகவே புலனறிவு ஐந்து என்ற நிலைகளில் தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இங்கே வள்ளி தெய்வானை. இப்ப நாம் வேதனை என்ற உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்தால் அது வலிமை மிக்க சக்தி. நாம் பல கோடி சரீரங்களில் இத்தகைய விஷத்தின் தன்மை நீக்கி நம் உடல் நஞ்சை மலமாக்கி அறிவின் தன்மையை தெரிந்திடும் கார்த்திகேய ஆன பிற்பாடு நஞ்சென்று தெரிகின்றது மனிதனை கொல்லும் என்று தெரிகின்றான். மனிதன் ஆறாவது அறிவு ஞானவான். முருகன் யாரும் ஞானவான். நமது அறிவு ஞானத்தால் பிரித்து அதன் உணர்வின் தன்மை அறிய செய்யக்கூடியவன் என்று தெளிவாக்கப்படுகின்றது. இப்படி தெரிந்து கொண்ட பின்னும் நாம் அதை உணர்ந்து கொண்டோமா என்றால் இல்லை, உணரும் பருவமே இல்லாது போய்விட்டது. ஆகவே நாம் என்ன செய்கிறோம்? முருகனுக்கு பஞ்ச அபிஷேகம், பல பழங்களை போட்டு அபிஷேகம் பண்ணா அதை நமக்குள் நல்லது செய்வார் என்று நாம் எண்ணுகின்றோம். ஐந்து கனிகளின் உணர்வுகள் வரப்போது இங்கே வெப்பம், காந்தம், விஷம் இதெல்லாம் அந்த கனியின் தன்மை அடைந்தது. எதன் பொருளை எடுத்துக்கொண்டதோ புலனறிவு ஐந்தாகின்றது. இப்ப நாலாவது அறிவின் தன்மை கொண்டு அங்க பஞ்ச அபிஷேகம் நடக்கிறது என்றால் அதை போல தான் மனம் பெற வேண்டும், அந்த சுவையின் தன்மை பெற வேண்டும் என்று ஏங்கி நம் உயிரை அபிஷேகித்தால் அது எப்படி அஞ்சு விதமான சுவைகளை ஊட்டி பஞ்சாமிர்தம் அந்த ஐந்து வகையான அமிர்தங்களாக நமக்குள் எப்படி சுவை ஊட்டுகின்றதோ இதே போல புலனறிவில் கவர்ந்து கொண்ட குரு நட்சத்திரத்தின் உணர்வை இதை கவர்ந்து கொண்டால் இவை அனைத்தும் அந்த புலனறிவின் பஞ்சமிர்தம் என்ற நிலை அங்கு ஒரு விரதம் காயத்தில்.
அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று அந்த எண்ணத்தை இயக்கினால் இதற்கு பேர் வசிஷ்டர். அதன் உணர்வின் தன்மை நாம் உயிரிலே படும்போது அந்த உணர்ச்சியின் இயக்கமாக நம்மை இயக்குகின்றது. அதன் உடலிலே செல்லப்படும் போது அவன் எப்படி தீமைகளை வென்றானோ அந்த உணர்வின் தன்மை நம் உடலில் வருது. அதான் வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு பிரம்ம குரு. ஆகவே அதன் உணர்வின் ஆகும்போது நம்ம உடலில் எந்த தீமை வெல்லும் உணர்வு பிரம்மமாகின்றதோ அதன் சக்திக்கு பேர் அருந்ததி என்று காரண பேர். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளல் வேண்டும். ஞானிகள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பத்தாவது நிலை அடையக்கூடிய மனிதன் உடலில் நாம் நுகர்ந்த உணர்வுகள் எப்படி ஆகின்றன. ஆகவே அருந்ததி என்றால் நாம் எதன் உணர்வின் தன்மையாகி பிரம்மமாகி நம் உடலாகின்றதோ இந்த பத்தாவது நிலை அடையும் சக்கரவர்த்தியின் மனைவி, அதனுடன் இணைந்து வாழும் சக்தி என்ற நிலையில் தெளிவாக்கப்படுகின்றது தசரத சக்கரவர்த்தி நிலையில். இங்கே ஆறாவது அறிவு கொண்ட மனிதன் முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெற்றவன். அதனால்தான் முருகு என்றும். நாம் கர்ணக்கிழங்கில் விஷம் இருக்கிறது என்றால் வேக வைத்து விஷத்தின் தன்மை தணிக்கின்றோம். தொக்கியுள்ள இதோட ஒன்றிய நிலைகளை புளியை கரைத்துவிட்டு அந்த விஷத்தின் தன்மை தணிக்கின்றோம். மிளகாய் தனியாக சாப்பிட்டால் ஆ என்று அலர்கின்றோம். இவை கலந்து புளியுடன் சேர்த்து உணர்ச்சியை தூண்டும் சக்தி பெறுகின்றோம். உப்பை கலந்து அதனுடன் பல சரக்குகளை சேர்த்து இணைத்து சுவையாக மாற்றுகின்றோம். நாம் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன் மனிதன். கர்ணக்கிழங்கில் விஷம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. மிளகாயில் கார உணர்ச்சிகள் உண்டு என்று தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. புளி சாப்பிட்டனும் முகத்தை சுளிக்கின்றது. இந்த புலியை கரைத்தோட்டத்தின் விஷத்தின் நேர்முக இயக்கத்தை அடக்குகின்றது. உப்பின் தன்மை அதனுடன் கலந்த பின் சுவையின் உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. ஆகவே கார்த்திகேய இவையெல்லாம் அனைத்து உணர்வின் தன்மை தன் உணர்ச்சியால் சுவையாக மாற்றி அதை உணவாக உட்கொள்ளும் போது நம் உணர்ச்சிகள் இந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகள் பஞ்ச அபிஷேகமாக அந்த உணர்வுகள் நல்ல உணர்ச்சிகளை தூண்டுகின்றது.
அப்ப அந்த உணர்ச்சிகள் நம் உயிரிலே பட்டு அந்த உணர்வு உணர்வு அமிலங்களை உருவாக்குகின்றது. அப்ப அந்த அமிலங்கள் நாம் எச்சில் நீராக மாறுகின்றது. ஆகவே நாம் உணவாக உட்கொள்ளும் அந்த சக்திக்குள் மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகளை ஊட்டப்படும் போது, அது நாம் இரத்த நாணங்களிலே கலக்கப்படும் போது அந்த அணுக்களின் மலமாகி நம் உடலை நல்லதாக்கி உடலை ஆரோக்கியமான நிலைகள் உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆனால் விஷத்தை அடக்குகின்றது. இந்த ஆறாவது அறிவால் மகிழ் வாகனா, மயிலை காட்டி அதை தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. பரிணாம வளர்ச்சியுள்ள பறவைகள் நஞ்சினை விழுங்குகின்றது. அதன் உடலில் உள்ள உறுப்புகள் அதை அடக்குகின்றது. ஆனால் அந்த விஷத்தை காலடியில் வைத்திருக்கின்றது. அடிமைப்படுத்திலிருந்து காட்டுவதற்குத்தான் உருவம் அமைத்து அருவ நிலையை காட்டி அவனுடைய இயக்கத்தொடர் பரிணாம வளர்ச்சி நாம் இருக்கும்போது எப்படியெல்லாம் செய்தோம். இப்படி பறவை இனங்களில் ஒன்றின் பின் ஒன்றாக ஒன்றின் பின் ஒன்றாக பல உணர்வின் தன்மை நாம் கவர்ந்து நாம் மனிதனாக வருவதற்கு காரணமானது என்பதனை இந்த பறவையை காட்டி அதன் கீழ் பாம்பினங்களை போட்டு உணர்த்துகின்றான் மனிதன். இந்த உண்மையை கண்டுணர்ந்த ஞானியர்கள். ஆகவே இதை போல நாம் தீமை என்ற உணர்வுகளை இப்ப மனிதனானவன் ஒருத்தன் நோயால் வாடுகின்றான், வேதனைப்படுகின்றான், அவசைப்படுகின்றான். இதே சூரியன் காந்தப்புலன் கவர்ந்து கொண்டான். அது கவர்ந்து கொண்டது பரபிரம்மம். அது இணைந்து கொண்ட நோயின் உணர்ச்சிகளை தூண்டுவது ஞானம் சரஸ்வதி. இந்த உணர்வின் தன்மை இந்த அணு வந்து காயத்ரி. இதைத்தான் அது இயக்கம், வேறு ஒன்றோடு இணையாது. எதனுள் சென்றால் இதன் வலுவைத்தான் இயக்கம் என்பதுதான் காயத்ரி என்று கூறுகின்றன. ஆகவே நாம் மனிதனின் வாழ்க்கையில் இச்சா சக்தி. இங்கே தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் நான் அதை பெற வேண்டும் என்ற ஆசையின் தன்மை வரும்போது அதற்கு வசிஷ்டர் என்று காரணம் தெரிவிக்கின்றனர். இங்கு ஆறாவது அறிவு கொண்ட மனிதன் நிலைகளில் இச்சை, இதை பெற வேண்டும் என்ற இச்சா சக்தி நாம் நுகர்ந்து உயிரிலே பட்டால் அது கிரியா சக்தி, அது உணர்வுகள் நம்மை இயக்குகின்றது. இப்ப வேதனை என்ற உணர்வுகளை அவன் நல்லவன் ஆக வேண்டும் என்று இச்சைப்பட்டாலும் அந்த வேதனை உணர்வுகள் அறிந்துதான் நாம் அந்த பண்புடன் நல்லவனாக வேண்டும் என்னாலும் இந்த இச்சா சக்தி கிரியா சக்தி நம் உடல்ல அந்த விஷயத்தின் தன்மை கலந்து நாம் காக்க வேண்டும் என்ற உணர்வுடன் கலந்து அவனை காக்க முயற்சிக்கின்றோம். ஆனால் நாம் இச்சைப்பட்ட உணர்வுகள் கிரியாகி அதன் ஞானமாக நம் உடல் உள்ள அணுக்கள் மாறத் தொடங்கி விடுகின்றது.
அவன் படும் வேதனை நாம் இரத்தத்தில் கலந்த பின் இந்த உணர்வுகள் அந்த மனிதனை உருவாக்கிய அணுக்கள் ஊடுருவிய பின் அவன் ஞானமாகிய திசை திருப்புகின்றது. அப்ப அந்த கிரியை நாம் எப்படி மாற்ற வேண்டும்? அதான் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. ஆகவே பல கோடி சரீரங்களின் தீமைகளை நீக்கி வலிமைமிக்க சக்தியாக பெண்பாலாக இருக்கும்போது வள்ளி. இதே போல துரு நட்சத்திரமான அந்த உணர்வின் தன்மை இச்சைப்பட்டு அதை நாம் கவர்ந்து நுகர்ந்தால் கிரிகை. அப்ப அந்த வலிமை மிக்க சக்தி வள்ளி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகரப்படும் போது தீமைகளை நீக்கிய உணரும்படி தெய்வ ஆணை. அது தெய்வமாகி அந்த உணர்ச்சிகள் அங்கே நம்மை இயக்குகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வுகள் அரங்கநாதன். அந்த உணர்ச்சிகள் நம்மை ஆளும்போது ஆண்டாள். இங்கே விஷ்ணு தத்துவத்தில் இதன் உணர்வின் தன்மை தெளிவாக்கியுள்ளார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் எதனதன் உணர்வுகள் இங்கே இயக்குகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். தப்பில்லை. நமது ஆசையின் நிமித்தம் வரும்போதுதான் நாம் தீமையின் நிலைகளை வளர்க்க முடிகின்றது. ஆனால் நல்லவையை வளர்க்க முடியாத நிலை போயிட்டு உடலின் இச்சை கொள்ளுகின்றமே தவிர உடலில் உயர்ந்த இச்சை நாம் இச்சைப்பட்டு உயர்ந்த உணர்வுகளை சேர்க்கும் எண்ணமே இல்லாது. ஆக இந்த செல்வத்தை தேடி அழகுபடுத்தலாம் என்று எண்ணுகின்றோம். அந்த செல்வத்தை தேடும் முயற்சியில் நாம் எண்ணி எண்ணங்கள் தடைப்பட்டால் வேதனை என்ற உணர்வைத்தான் நாம் நுகர நேருகின்றோம். செல்வத்தை தேட வேண்டும் என்று இச்சைப்படுகின்றோம். அது பலவீனமான இது வள்ளி. அந்த வலிமை துணை கொண்டு உருவான இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் நுகர வேண்டும் என்றாலும் நுகர்ந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிதான் நாம் எதை நுகர்கின்றோமோ இது ஆடுகின்றது. அதன் வழிதான் மனிதன் செயல்படுகின்றான். ஆக இங்கே ஆறாவது அறிவு கொண்ட வள்ளி தெய்வ ஆணை. அந்த தீமைகளை நீக்கிய உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது உயிரிழப்பட்ட பின் அந்த உணர்ச்சிகள் தெய்வ ஆணைப்படி தீமைகளிலிருந்து விடுபட்டு தீமைகளை அகற்றும் வலிமை பெற்று அதன் உணர்வின் தன்மை நாம் கிரியாய் வாழ்க்கையை நடத்தி நல்லவை உருவாக்கும் என்று இந்த ஆறாவது அறிவின் தத்துவங்கள் தெளிவாக கூறப்படுகின்றது. நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க, இந்த உண்மைகள் தெளிவாக தெரியும். எனக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா தொட்டு கொடுத்தேன். அது பரிமாணத்தின் இந்த விளக்கத்தை கொடுத்தால் நீங்க அறிந்து உங்கள் உணர்வில் பதிவாக்கி எதன் வழி நடக்க வேண்டும் என்ற ஞானத்தை ஊட்டுவதுதான் எமது குருநாதர் இப்படித்தான் எனக்கு ஊட்டினார். அதன் வழி இத்தகைய ஞானத்தை ஊட்டும் போது தீமை என்று அறிந்த பின் அதை நம்ம இயக்காது பாதுகாத்தல் வேண்டும்.